கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கு நம்மை சந்தித்துக் கொள்ளும்படி தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலேயும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான சந்தோஷமான காரியங்கள், துக்கமான காரியங்கள், நிறைவான காரியங்கள், குறைவான காரியங்கள் நடக்கிறது. ஆனால் குறைவுகள் வரும்பொழுது யாராவது நம்ம தேடுவோம். ஏதோ ஒரு சின்ன பாதிப்பு இருக்குது, வீட்டில் என்னால் முடியலைங்க, கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஃபோன் போட்டால் கூட, என் அன்பு தேவப்பிள்ளை, அப்படிப்பட்ட காரியத்தில் நாம் இருந்தால் கூட நம்ம ஃபோன் போட்டு அழைத்து கூட வரமாட்டார்கள், நம்ம ஆள் அழைப்பும் வரமாட்டார்கள். அல்லேலூயா. இவர்கள் என் அன்பு தேவ பிள்ளையே, நம்ம நம்ம போல மனிதர்கள் தான், அவர்களைப் போல நாமளும் மனிதர்கள் தான். ஆனால் உன்னையும் என்னையும் உண்டாக்கின தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நீ கூப்பிடும் பொழுது அவர் உடனே இறங்கி உனக்கு அற்புதம் செய்கிறவராய் இருக்கிறார். உண்மை என் அன்பு தேவ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, நீ நீ கூப்பிட்ட உடனே அவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர், வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர், தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். யார் வராங்களோ வரலையோ, எந்த மனுஷன் வரானோ வரலையோ, எந்த மனுஷன் வராங்களோ வரலையோ, என் அன்பு தேவ பிள்ளை, கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ளாக கடந்து வரும். அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில அற்புதம் செய்யும். வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் நூற்றி ஏழு இருபது இப்படியா சொல்லுகிறது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார் என்று சொல்லி. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தரை நாம் கூப்பிடும் பொழுது, கர்த்தரிடத்தில் நாம் முறையிடும் போது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், மீதி எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்ன கர்த்தரை நாம் முதலாவது அழைக்கும் பொழுது அவர் தம்முடைய வசனத்தை அனுப்புகிறாராம், அழிவுக்கு விலக்கி காத்துக் கொள்கிறாராம், நம்ம ரட்சித்து வழி நடத்துகிறாராம். பிரியமானவர்களே, நம்மை குணமாக்குகிறாராம். உன் வாழ்க்கையில இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமை ஒரு வேளை இருந்து கொண்டிருக்கலாம். இருந்து கொண்டே பிரியமானவர்களே, நீங்கள் அழைத்து நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள் வராததுனால ஏமாந்து போய் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, என்னை நோக்கி கூப்பிடு, நான் என் வார்த்தையை அனுப்புவேன் அப்படிங்கிறார். அல்லேலூயா. என் வார்த்தையை நான் அனுப்புவேன். ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். நேற்று கூட பாருங்க, அந்த ராஜாவினுடைய மகனுக்கு அற்புதம் நடக்கும்படியாக என்ன சொன்னாரு? ம் போ, உன் மகன் பிழைத்திருக்கிறான். ஒரே வார்த்தை. அதான் கர்த்தருடைய வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தை, குணமாக்குகிற வார்த்தை, ரட்சிக்கிற வார்த்தை, பாதுகாக்கிற வாழ்க்கை வார்த்தை. இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி அற்புதம் செய்வார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம். உம்முடைய வார்த்தையை அனுப்பி எங்களை ஆண்டவர் எல்லா தீங்குகளுக்கும், பொல்லாப்புக்கும், வாதைகளுக்கும், எல்லா விதமான நாச மோசங்களுக்கும், ஆண்டவரே விபத்துகளுக்கும், ஆண்டவரே எல்லா விதமான ஆண்டவரே சத்துருடைய போராட்டங்களுக்கும், மாந்திரிக செய்வினை கட்டுகளுக்கும், வறுமைகளுக்கும், ஆண்டவரே எல்லா அசுத்த ஆவியுடைய கிரியைகளுக்கும் எங்களை விலக்கி காத்துக் கொள்ளுங்கப்பா, ரட்சித்துக் கொள்ளுங்க.
நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. ஒரு ஊழியர்களுக்காக, சபை சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். உம்மையே சார்ந்து உம்மை நோக்கி வாழ கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.